மக்கள் தலகம் பாடலாம் தங்கப் பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே பட்டு பட்டுக்கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்துடலாமோ நீயும் விட்டு கொடுத்துடலாமோ தங்கப் பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ நீயும் விட்டு கொடுத்திடலாமோ முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்லத்தை வல்வது கண்டு முல்லைப்பு பல்லக்கு ஆசை சுமந்து மெல்லத்த வல்வது கண்டு ஒரு கோடி என்னும் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு ஒரு கோடி என்னும் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு அழகு நடையை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே இதழ்கள் பொலியும் அமுத மலையில் மீதக்க வந்தேனே தங்கப் பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே முதற் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ திடலாமோ நீயும் விட்டுக்கொடுத்திடலாமோ பட்டாடை தொட்டாட தென்றல் தூணிந்து பக்கம் நடந்தது என்ன பட்டாடை தொட்டாட தென்றல் தூணிந்து பக்கம் நடந்தது என்ன உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன பணியில் அணையும் மலரின் உடலில் குளிரெடுக்காதோ ஒருவன் மடியில் வயங்கு பொழுது சுகம் தங்கப் பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே பட்டு பட்டுக்கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ நீயும் விட்டு கொடுத்திடலாமோ கொத்தோடு முத்தாட வஞ்சிக்கோணியை தொட்டு தொடர்வது என்ன முத்தோடு முத்தாட வஞ்சிக் கொடியை தொட்டு தொடர்வது என்ன அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி எழப்பது என்ன அந்தி மாலை பொழுதில் காலை நினைவை கொட்டி எழப்பது என்ன ஊரும் உறவும் ஒடியும் வரையில் கண்களில் மட்டோடு ஊரும் உறவில் வரையும் கண்களில் பட்டோடு மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தட்டாடு மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு தங்கப் பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே முந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே நீயும் விட்டு கொடுத்திடலாமோ நீயும் விட்டு கொடுத்திடலாமோ